யாழ் அல்லைப்பிட்டியில் ஊர்காவற்துறை போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த இளைஞனின் இறுதிக்கிரியைகள் வட்டுக்கோட்டை சித்தங்கேணியில் உள்ள இல்லத்தில் இன்று நடைபெற்றது. இறுதிக்கிரியைகளைத் தொடர்ந்து உறவினர்கள் வீதியில் இறங்கி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதன்போது இவ்வாறான நிலை ஏற்பட்டிருந்தது. சம்பவ தினத்தன்று வேனில் இருந்தபோது கைது செய்யப்பட்ட இருவர் சார்பிலும் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு இன்று ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை போலீசாரின் கட்டளையையும் மீறி போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டமைக்காகவே அல்லைப்பிட்டியில் வேன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
දෙදස් විසිහය පෙබරවාරි මාසේ දහය අලුයම් කාලේ දැන්
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அதிகாலை ஊர்காவல்துறை அல்லைப்பட்டி சந்தையில் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த வேன் மீது துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய நிலைமை போலீசாருக்கு ஏற்பட்டது. போலீசாரின் கட்டளையை மீறி போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டமைக்காக போலீசார் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்த போதிலும் அதனையும் பொருட்படுத்தாமல் பயணித்தனர். வேனை நிறுத்துவதற்கு பல முயற்சிகளை எடுத்திருந்த போதிலும் அந்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. விசேடமாக விசேடமாக ஊர்காவல்துறை போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தி வாகனத்தை நிறுத்துவதற்கு முயற்சித்தனர். போலீசாரின் கட்டளையை மீறி தொடர்ச்சியாக பயணித்தமையினால் வேனை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய நிலைமை இலங்கை போலீஸ் அல்லது ஊர்காவல்துறை போலீசாருக்கு ஏற்பட்டது. வேனில் இருந்து சந்தேகத்துக்கிடமான பொருட்களையும் சொத்துக்களையும் போலீசார் தமது பொறுப்பின் கீழ் கொண்டு வந்தனர்.
භාණ්ඩ සහ දේපළ කීපයක් පොලිස් භාරයට ගත්තා.